ஹலோ கைஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 300 முட்டை Fully Automatic Incubator தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா 300 முட்டைக்கு 100 முட்டை ஹேச்சர் ட்ரே இதில் வரும். 300 முட்டை செட்டர்லேயும் கீழே ஹேச்சிங் பேஸ்கெட் பார்த்திங்கன்னா 100Xல் வரக்கூடிய மாடல். ஓகேங்களா? இதை நம்ம இப்போ என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம், எப்படிலாம் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம தெளிவாக ஒன்று ஒன்றா நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா 300 முட்டை ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு. இது பார்த்திங்கன்னா நம்ம லோக்கல் கஸ்டமருக்கு தான் நம்ம அனுப்பி வைக்க போகிறோம். இது நேரிலே வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா மணமேல்குடிக்கு போகுது. நம்ம லோக்கல் டிஸ்ட்ரிக்ட் கஸ்டமர் தான். 300 முட்டை ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு. இது பார்த்திங்கன்னா XM 18 controller நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த அலாரம் சவுண்டு அதில் பார்த்திங்கன்னா நம்ம MCP ட்ரிப்பரு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஹேவல்ஸ் பிராண்டில் 20 amps MCP breaker use பண்ணியிருக்கோம். அது மாதிரி கேபினட் பாக்ஸ் மூலியமாக நம்ம உள்ளே ஒயரிங்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். எதனா ப்ராப்ளம்னா ஜஸ்ட்டு இந்த பிளக்கை மட்டும் கழட்டி விட்டு இந்த மொத்த கண்ட்ரோலருமே தனியாக வந்துடும். அது மாதிரி கான்செப்டில் தான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஈஸியாக சர்வீஸ் பண்ணிக்கிற மாதிரி தான். கஸ்டமரே எதனா சப்போஸ் சர்வீஸ்னால் நீங்களே ஈஸியாக அந்த கேபினட் மட்டும் கழட்டி அனுப்பிச்சா போதும், மொத்த பாக்ஸும் அனுப்ப தேவை கிடையாது. அந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தண்ணி பைப்பை போட்டு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வாட்டர் உள்ளே போகிற மாதிரி நம்ம பைப் கனெக்ஷன் கொடுத்து ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேனுக்காண்டி உள்ள ஹோல்ஸு. அது மாதிரி வெளிலேருந்து பார்க்குற மாதிரி மிரரு நம்ம கொடுத்துருக்கோம் செக் பண்ணுறதுக்காண்டி. இப்போ உள்ளே ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா 300 முட்டை ஹேட்ச் பண்ணுற மாதிரி உள்ள மாடலு. 300 முட்டைக்கு 100 முட்டை ஹேச்சிங் பேஸ்கெட்டு வந்துடும். அந்த மாடலில் உங்களுக்கு 300 முட்டை மேலே வைக்கிற மாதிரி இருக்கும். 100 முட்டை ஹேட்ச் பண்ணுற மாதிரி ட்ரே நம்ம கொடுத்துருவோம். அந்த மாதிரி இதில் தான் கஸ்டமரு கேட்டிருந்தாங்க. எனக்கு மேலே 300 முட்டை நம்ம சைக்கிளாக வச்சுக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. வாரம் வாரம் அவங்க 100 முட்டை லோட் பண்ணிக்கிற மாதிரி. வாரம் 100 முட்டை லோட் பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு வாரம் ஒரு 100 முட்டை, ரெண்டாவது வாரம் ஒரு 100 முட்டை, மூணாவது வாரம் ஒரு 100 முட்டை. ஃபஸ்ட்டு வாரத்துக்குள்ள முட்டை சீக்கிரம் ஹேச்சிங்க்கு வந்துடும். அந்த 100 முட்டை வச்சு நீங்கள் சைக்கிளாக மிஷினை ரன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அது மாதிரி கொடுத்துருப்போம். அது மாதிரி பார்த்திங்கன்னா செயின் டேப்பு வித்து லிமிட் சுவிட்சு கனெக்ஷனோட நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மாதிரி இந்த ஹேச்சிங் பேஸ்கெட்லேயும் நீங்கள் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு டில் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பேக் சைடே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டில்ட் ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த ஒரு ஜெர்க்கும் இல்லாமல் உங்களுக்கு நீட்டாக மோட்ரு ரன் ஆகும்.
இப்போ சென்டர் பொசிஷனில் வச்சு நீங்கள் முட்டையை ஃப்ளோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சென்டராக பொசிஷனு இந்த பட்டனை அழுத்துனீங்கன்னா, அந்த அப்பர் அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு மேலே அம்புக்குறி போட்டிருக்குல்ல, இந்த பட்டனை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு மோட்ரு சாயும். சப்போஸ் பின்னாடி சைடு சாய்ந்து அந்த டயத்தில் எக் லோட் பண்ணுற மாதிரினா இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மோட்ரு ரன் ஆகும் மேனுவலாக. ஓகேங்களா? ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகிக்கும் 45 டிகிரி. அது மாதிரி பார்த்திங்கன்னா மிஸ்ட் மேக்கர் கனெக்ஷனோட நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஆவி மாதிரி போகிறது தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு முட்டையெல்லாம் சீக்கிரம் ஹேட்ச் ஆகி வெளில வர மாதிரி இருக்கும். அது மாதிரி ஹீட்டர்லையும் ரன் ஆகிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம், பல்ப்லையும் ரன் ஆகிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ பல்ப்பு நான் எதுக்கு போட்டிருக்கேன்னா வீடியோவில் வெளிச்சத்துக்காண்டி நான் இப்போ பல்ப் போட்டிருக்கேன். நீங்கள் பல்ப்பு போட தேவையில்ல. உங்களுக்கு ஹீட்டர் மூலியமாக, இதுதான் ஹீட்ரு, இந்த ஹீட்டர் மூலியமாக தான் ரன் ஆகும். அது மாதிரி பார்த்திங்கன்னா மிஸ்ட் மேக்கர் கனெக்ஷன் பார்த்திங்கன்னா இதில் கொடுத்து நம்ம வச்சுருக்கோம். சுவிட்ச் பாக்ஸ் வச்சு நம்ம கனெக்ஷன் கொடுத்து வச்சுருக்கோம். அது மாதிரி சென்சார்லாம் மேலே ஃபிட் பண்ணியிருக்கோம். அந்த ஃபேன் பார்த்திங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேன், ஓவர் ஹீட்டானால் ஆட்டோமேட்டிக்காக எக்ஸாஸ்ட் பண்ணுறதுக்காண்டி. இந்த ட்ரேலாம் ரிமூவபிள் டைப் ட்ரே தான். இதில் நீங்கள் காடை முட்டை வச்சு யூஸ் பண்ணுற மாதிரினா 855 முட்டை காடை முட்டை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாமே ஹெவி டைப் மோட்ரு தான். ஒரு 500 முட்டைக்கு போடக்கூடிய மோட்ரு தான் நம்ம போட்டு யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளைவுட்டில் பார்த்திங்கன்னா திக்னஸ் 18 mm ப்ளைவுட்டில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா உள்ள ஒயிட் கலர் தான். அப்போ தான் லைட்டை உங்களுக்கு ஹீட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுக்காண்டி தான் நம்ம ஒயிட்டு உள்ளே மட்டும் எப்போ எல்லா இன்குபேட்டர்லேயுமே நம்ம ஒயிட் தான் உள்ளே இருக்க கொடுப்போம். அப்போ தான் உங்களுக்கு ஹீட்டை கடத்தும், உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணும் ஹீட்டை. எல்லா ஒரே இடமா வச்சுருக்கோமா எல்லா இடமும் ஹீட்டை ஈவனாக போகிறதுக்காண்டி தான் நம்ம உள்ளே இருக்க மட்டும் ஒயிட் கொடுக்குறது, வெளியில் ஒரு கலர் கொடுக்குறது. எல்லா இன்குபேட்டருமே அதை தான். இது 100 முட்டை உள்ளது. இது இப்போ டெஸ்டிங் ஓடிட்டு இருக்குது. இது பார்த்திங்கன்னா சென்னைக்கு போகுது, சண்டைக்கோழி பண்ணைக்காண்டி இது போகுது. இதுவும் சேம் அதே டைப் தான், செயின் டைப்பு வித் லிமிட் சுவிட்சு கான்செப்டோட நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது இப்போ டெஸ்டிங் ஓட விட்டு நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ எல்லாம் ஒர்க்கு போயிட்டுருக்கு. இது 500 முட்டைக்குள்ள மிஷினு ரெடி ஆகிட்டு இருக்குது. 500 X machine ready ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? நம்மகிட்ட ஒர்க்கு ஃபுல்லாக போயிட்டே இருக்குது. நம்ம ஸ்டாக்கும் நம்மக்கிட்ட பின்னாடி குடோனில் இருக்குது. இது ஹேச்சரு. ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா இது 1000 எக்குக்குள்ளே மிஷினு, 1000 முட்டைக்குள்ளே மிஷின். எல்லாத்துக்குமே நம்ம XM18 controller தான், ஹெவி டைப்பு. ஓகேங்களா? இருக்கிற டபுள் சர்க்கியூட்டு ஹெவி டைப்பு. ஓகேங்களா? ஹை குவாலிட்டி கண்ட்ரோலர் எல்லாத்துக்குமே அதே தான். 100 வாங்கினாலும் சரி, 200 வாங்கினாலும் சரி, 300 வாங்கினாலும் சரி, எல்லாத்துக்குமே சேம் இதே டைப் கண்ட்ரோலர் தான். ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட்டு நல்லா அக்யூரேட்டாக வரும். சேம் அதே கனெக்ஷன் தான், பைப் கனெக்ஷனோட எல்லாமே. ஓகேங்களா? ஒரு 1000 முட்டைக்கு என்னென்ன பண்ணணுமோ அந்த கண்ட்ரோலர் தான் நம்ம 100 இருந்தாலும் சரி, 200 இருந்தாலும் சரி. அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட்டு. இதில் சும்மா நார்மல் கண்ட்ரோலரே போட்டால் ரேட்டு கம்மியாக கொடுத்துடலாம். நம்ம கஸ்டமர்கிட்ட எப்போதும் ஹெவியாக தான் போட்டு நம்ம கொடுப்போம். அப்போ தான் உங்களுக்கு நல்ல லைஃப் வரும். அதனால் இப்போ டோரை ஓப்பன் பண்ணி வச்சுக்கனால உங்களுக்கு அலாரம் அடிச்சிட்டு இருக்கு. உங்களுக்கு அலாரம் தேவையில்லைன்னா இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அலாரம் ஸ்டாப் ஆயிரும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று உங்களுக்கு ரன் ஆகும்போது உங்களுக்கு இந்த இடத்துல சின்ன சின்ன பல்பில் இண்டிகேட்டர் ஆகும். இந்த வெட்டுன்னு போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா மிஸ்ட் மேக்கர் ஓடிட்டுருக்கு, அதனால் உங்களுக்கு அது ரன் ஆகும். ஹீட்டர் 1, ஹீட்டர் 2. ஆனால் உங்களுக்கு ஹீட்டு கம்மியாக இருக்கனால இப்போ இது ஓடிட்டுருக்கு. எல்லாமே ரிமூவபிள் டைப் தான். இப்போ உங்களுக்கு டில்ட் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு பேக் சைடில் ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாயும். அவ்வளோதான். இப்போ அந்த சுவிட்சில் டச் ஆனோடனையும் உங்களுக்கு நின்றுக்கும். அது மாதிரி இந்த சுவிட்சு உங்களுக்கு 45 டிகிரி சாயிற மாதிரி இந்த சுவிட்சில் அந்த பக்கெட்டை நட்டு போல்ட்டில் போய்ட்டு டச் ஆனோடனையும் நின்றும். அதே மாதிரி இந்த நட்டு போல்ட்டில் வந்து இந்த சுவிட்சில் டச் ஆனோடனையும் நின்றுக்கும். ஓகேங்களா? 45 degree front and back ஆட்டோமேட்டிக்காக ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஆட்டோமேட்டிக்காக அதுவாக டில்ட் ஆகிக்கும். இப்போ உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு டில்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரண்ட் சைடு உங்களுக்கு டில்ட் ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அவ்வளோதான். இந்த சுவிட்சில் வந்து டச் ஆனோடனையும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நின்றும். சேம் எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி கான்செப்டில் தான் நம்ம ரெடி பண்ணி போகிறோம். இதுக்கும் மிஸ்ட் மேக்கர் கனெக்ஷனு எல்லாமே கொடுத்துருக்கோம். 100 முட்டைக்குள்ள வீடியோ ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். வேண்டுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். எல்லாத்துக்குமே XM 18 controller தான். ஹெவி டைப்பு 300 இருந்தாலும் சரி, 1000 முட்டைக்காக இருந்தாலும் சரி, சேம் எல்லாத்துக்குமே ஒரே கண்ட்ரோலர் தான். ஏன்னா நம்ம குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? இதில் வாத்து, வான்கோழி, கினிக்கோழி, காடைக்கு முட்டைக்கு மட்டும் நம்ம ட்ரே எக்ஸஸாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 60 முட்டையிலேருந்து 5000 முட்டைக்குள்ளே ஆட்டோமேட்டிக்கு, ஃபுல் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேண்டுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க, பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம எஸ்டி கொரியர் மூலமாக அனுப்பிச்சி வச்சுருவோம். இப்போ எல்லா மிஷினுமே இன்றைக்கி இந்த 2 மிஷினுமே அனுப்புறது. இது பார்த்திங்கன்னா சென்னைக்கு, இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம லோக்கல் கஸ்டமருக்கு நம்ம அனுப்பி வைக்க போகிறோம். இந்த 1000 முட்டை பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேனிக்கு அனுப்பி வைக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 2 டேஸு உங்களுக்கு டெஸ்டிங் ஓட்டி பார்த்துட்டு இந்த 1000 முட்டைக்குள்ளே மிஷினை அனுப்பிச்சிருவோம். இதோடைய நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அந்த 1000 முட்டைக்குள்ளே வீடியோ உங்களுக்கு நான் யூடியூப்பில் போஸ்ட் பண்ணுறேன். Okay guys, thank you.